Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கே முன்னுரிமை தருவதாக congress சொன்னதாக பிரதமர் மோடி அவர்கள் பொய் தகவலானது சொல்லியிருக்காங்க. மேலும் congress ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களிடம் இருக்கும் சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு தந்து விடுவார்கள் என்றும் rajasthan பிரச்சாரத்தின் அப்போ பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பிரதமருடைய இந்த பொய்ன்னு கிடையாது, அவர் பொய்யிலேயே ஒரு அவார்டு கொடுக்கணும்னா அவர் கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவு எதை எடுத்தாலும் பிரம்மாண்டமாக செய்தியை சித்தரிக்கிறாங்க. பிரம்மாண்டமான செய்தியாக எதை எடுத்தாலும் அந்த கூட இருக்கிறவங்களும் அப்படி தான் ரவுடிகளால் நிறையா சேர்க்குறாங்க. அவர்கள் உண்மையான ஆட்சி செய்யலை. பிரதமருங்கிற போர்வையில் நாட்டை அதானிக்கிட்ட விற்றுக்கிட்டு இருக்கிறார்.
bjp வந்துட்டு மத ரீதியாக தான் ஆளுமை ஆளுது. உதாரணம் ரொம்ப தூரம் போக வேண்டாம். தமிழ்நாட்டுக்கு வந்த நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? உண்டியில் காசை போடாதீங்க, தட்டில் போடுங்க. நாங்கள் அப்போ தட்டில் போடுறது யாருக்கு சொந்தமாகும்? மக்களுக்கு சொந்தமாகுமா, ஐயருங்களுக்கு சொந்தமாகுமா? இதை புரிஞ்சுக்கின இந்துக்கள் வந்துட்டு இனிமேலாச்சும் கொஞ்சம் மாறணும். நமக்குள்ளே இருக்க அந்த மத மோதலை விட்டுட்டு மனுஷனை மனுஷனாக நினைக்கணும். இவனுங்க வந்துட்டு உத்தமனுங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அநியாயத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை ஓட்டு மூலியமாக தான் நம்ம நிரூபிக்கணும். அவர் பிரதமரே இல்லைங்க, முதலாவது rss லீடரு. நீங்கள் தான் தப்பு தப்பாக புரிஞ்சுன்னு இருக்கீங்க. ஆர்எஸ்எஸ்லேருந்து அப்போ இந்த வேலையை போய் செய்ப்போன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. பிரதமர்ன்றது அவர் போட்டுக்கிற ஒரு சட்டம் மாதிரி. ஒரு நேரத்துக்கு ரெண்டு கோடி மூணு கோடி ட்ரெஸ்ஸு போடுறாங்கன்றாங்களே, அது மாதிரி தான் இருக்குது. நம்ம அறியாமை அந்த வடநாட்டு சைட்லேயும் இங்கேயும் நம்ம மக்கள்லையும் சில பேர் இருக்கான். அந்த அறியாமையினால தான் அவர் நம்ம வந்துட்டு பிரதமர்னு நம்ம ஒரு பேர் கொடுத்துருக்கோம் கண்டி. அவர் வந்துட்டு rss உடைய தலைவர். அவர் rss உடைய இப்படியும் சொல்லலாம், rss உடைய கையால் கூட சொல்லிடலாம் அவர்.
இல்லை, congress வந்து அவங்க வேலைன்னா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மதத்துக்கும் எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. congress congress இருக்கிற வரைக்கும் கிறிஸ்டினுக்கும் சரி முஸ்லீமுக்கும் சரி எந்த ஒரு வேறுபாடு எல்லாமே எல்லாமே ஜென்ரலாக பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இந்த bjp வந்ததுலேருந்து தான் இவங்க வந்து கிறிஸ்டின்ஸ் ஒரு மாதிரியும் மதத்தை பிரிக்கிறது அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மோடி ஆட்சியில் தான் அந்த மாதிரிலாம் விஷயம்லாம் நடக்குது.
ரொம்ப ஆணவத்தனமான பேச்சுமா இது. அது மாதிரி யாரும் சொல்லக்கூடாது. congress வந்து இது பண்ணிவிட்டு எல்லாம் பண மதிப்பு அது மட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த மதத்தையும் கொண்டு வந்து மணிப்பூருக்கு ஒன்றுமே பண்ணல. மணிப்பூரில் அவ்வளோ இதுவாக இருந்தது. பதக்கம் வாங்கி கஷ்டப்பட்டவங்களாம் தூக்கி பதக்கமே வேணான்னு சொல்லிட்டு விசிறி அடிச்சுட்டு போகிறான். இது எங்கே கவர்மெண்ட் போகுதுன்னு தெரியல. ஆனால் இன்னொரு வாட்டி வந்ததுன்னா வந்து வாய்ப்பே இல்லை, வரத்துக்கும் சான்சஸ் இல்லை. இப்போ கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா இப்போ congress தான் வரும்னு சொல்லி சொல்லுது.
congress வந்துனாக்கா கரெக்டாக அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. மோடி வந்து பண்ணுறத பூராமே பரப்புரை வந்து பொய்யான தகவலை தான் பரப்பிட்டு வராங்க. இதனால் அவர் வந்து பல மக்கள் மனித மனதில் அவர் ரொம்ப இடம் பிடிக்க முடியாது. இதுதான் மேடம் உண்மை.
அது பொய்யான தகவல் தான். modi அலைகள்லாம் இப்போ கம்மியாயிருச்சு நார்த்தில். அதுதான் modi வந்து பெரிய முதலாளிகளுக்கு தான் உதவி பண்ணுறாரு ஒழிய ஏழைகளுக்கெல்லாம் பண்ணுறது இல்லை. மேல்மட்டமாக அரசியல் பண்ணுறாரு. இதுதான்.
மக்களுடைய அன்றாட கூலி வேலை செய்கிறவங்களோட அக்கௌண்ட்லேருந்து பணம் பிடிக்கிறாங்க. இது மட்டும் ஆயிரக்கணக்கான கோடியை பிடிச்சிருக்கிறாங்க. பணம் அதிகமாக கடன் வாங்கினவங்கெல்லாம் வெளியில் ஓடிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை. இப்போ modi எதை பேசினாலும் பொய் தான், இந்த பொய்ங்கிறதே கிடையாது. அவர் வந்து இப்போ congress ஆட்சிக்கு வந்ததுன்னா இஸ்லாமியர்களுக்கு தான் ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பொய்யானது. இப்போ இந்துக்களுக்கு சாதகமாக இருக்கிறது போல ஒரு போர்வையில் bjp இருக்குது. உண்மை அது இல்லை. இந்துக்களுக்கே ஆபத்தை தரக்கூடிய கட்சி தான் இந்த bjp வந்து.
சுருக்கமாக பார்க்கணும். தேர்தல் ஆணையம் யார்? அவங்க போடுற ஆளுங்க, rss லேருந்து வந்த ஆளுங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ நான் உங்களுக்கு வேண்டுவேன்னா உங்களுக்கு சாதகமாக தானே சொல்லுவேன். அதுதான் நடக்கும். நம்ம இங்கே நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது.
எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்குமா, modi bjp ஆட்சி கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ தேர்தல் ஆணையம் சரி எது வந்தாலும் அவங்க தான் கேட்கணும். இப்போ ஆப்போசிட் பார்ட்டி congress. இப்போ அந்த எலெக்ஷனில் இப்போ இதில் தெரியும் யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்லி congress தான் வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. வந்த பிறகு தான் என்னன்னு இதுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல முடியும்.
அதான் சொன்ன மாதிரி தான் உண்மை தான்மா. அவங்க கையால் தானே அவங்க தான். இப்போது இவரெல்லாம் தூக்கி உள்ள கெஜ்ரிவால்லாம் உள்ள தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. இவ்வளோ congress ஊழல் பண்ணிச்சு, அவ்வளோ க கோடி கட்டணும், இவ்வளோ கோடி கட்டணும், அந்த டைமில் எடுத்துன்னு வந்து நீ வந்து செக் வைக்கிறேன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான் தவிர மற்ற கட்சிகளுக்கு நீ இடமே தரல, இடமே தரல. வரும்போது ஒரு மாதிரி பேசினேன், எல்லாருக்கும் வீடு என்ன எல்லாமே பண்ணேன். இப்போ வந்து பண்ணுறது ரொம்ப சர்வாதிகாரம்.
இது நாள நாளுக்கு நாள் ஆதி காலத்து முதல்ல கொண்டு அவருக்கு வந்து ஆப்போசிட்டாகவே செயல்பட்டு இருக்காரு மேடம். அவருக்கு கிறிஸ்துவருக்கும் பிடிக்காது, முஸ்லீமும் பிடிக்காது, தலித் மக்களையும் பிடிக்காது. அவர் rss மேடம். அவரை ஜெயிக்க வழியே கிடையாது. அவர் வந்து இந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மத்திலையும் அவரை ஜெயிக்க முடியாத ஒரு பொய்யான பரப்புரையை பண்ணி அவர் மேலும் மேலும் பொய் உரைகளை பயன்படுத்தி மீண்டும் மேலும் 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 ஆட்சிக்கு வர மாதிரி பிளான் போடுறாரு. ஆக்சுவலி இது எப்படி உணர்றோம்னா, நாங்கள் இந்த இந்தியா மக்கள் வந்து ஈராக்கில் சதாம் ஹுசேன் எப்படி நடந்துச்சோ அதே போல் விளைவுகள் நடக்குமோ என்னமோ எங்களுக்கு அச்சமாக இருக்குது. எங்களுக்கு
மத கலவரம் இவங்க இருந்தால் தான் மத கலவரம் வரும். bjp ஆட்சியை பிடிச்சா கண்டிப்பாக மத கலவரம் பெருசாக வரும். இந்துக்களே போராடுவதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தரப்பிரதேசம்லாம் சில பிரிவினர்கள் வந்து bjp க்கு எதிர்ப்பாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஆரம்பம் இது. ஆனால் இப்போ வந்தார்னா மாநில அரசுகளுடைய அதிகாரம்லாம் முற்றிலும் போயிடும். ஏற்கனவே பிடுங்கிட்டு போயிட்டாங்க. மாநிலத்தினுடைய அதிகாரமெல்லாம் எதுவுமே இல்லை. மேலும் மேலும் இவங்க வந்து இப்போ வந்து பிரதமராக வரக்கூடாது அவர்.
பிரதமர் modi மட்டும் இல்லை, அந்த இயக்கமே அதுக்கு தானே ஆரம்பிச்சது.
பிரதமர் modi மட்டும் இல்லைங்க, அவர் அந்த இயக்கமே இஸ்லாமியருக்கு அகென்ஸ்டாக பண்ணது. இஸ்லாமியர்னு கூட சொல்லக்கூடாது, சிறுபான்மையினருக்கு பொதுவாக தாழ்த்தப்பட்டவர்களுக்காக அழிக்கணும்னு சொல்லி தான் அவங்க இது மாதிரி கொள்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திணிக்கிறாங்க. இன்றைக்கி அரசாங்க ஊழியர்கிட்டே அது திணிக்கிறாங்க. ப்ரைவேட்டிசம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ நம்ம மக்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தனியார் மயம் ஆக்கிறதுன்னா நீங்கள் ஒரு முதலாளினா நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணும். அப்போ நீங்கள் எந்த சமுதாயத்தை வேலைக்கு வச்சுருப்பீங்களோ அந்த சமுதாயம் தான் வேலை செய்யணும். நீங்கள் என்ன சாமி கும்பிட சொல்கிறீங்களோ நான் அதை தான் கும்பிடணும். அப்படி தான் வரும். இனி ஒரு காலம் இனி இவங்களே தொடர்ந்து ஆட்சியில் வந்தாங்கன்னா நம்ம எதுவும் பேசுகிறதுக்கே இல்லை. நம்ம பேசுகிறதுக்கே மனுஷனை மனுஷங்கன்னு கிடையாது. அதுதான் என்னுடைய கருத்து.
rss தான் அவர் மெயின். rss நான் டீ கடை நடத்தினேன், டீ கடை வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை பாடுபடுறேன்றாரு. நீ ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கு தங்க ஜரிகை போட்டது, கோட்டு ஷூட்டு போட்டுன்னு ஃபாரின் சுற்றுறது தான் உனக்கு டைம் சரியாக இருக்குது. மக்களுக்காக நீ எதுவும் பண்ணுறதில்லை. நிறைய அவஸ்தைப்பட்டாங்க. இதுக்கு மேலே வந்தாருன்னா கஷ்டம்.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறது எதனால் அப்படின்னா, பெரும்பான்மையான மக்கள் இந்துக்களாக இருக்கிறதுனால. நல்லா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. சிறுபான்மை மக்கள் அப்படின்னு ஓட்டு போடலைன்னா பரவாயில்ல, பெரும்பான்மை மக்கள் தான் இந்தியாவில் இந்துக்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த ஓட்டுக்களை எப்படியாவது கவர முடியுமா என்று ஒரு கேவலமான ஒரு குணம். பிஜே இப்படியெல்லாம் ஒரு அரசியல் ஆட்சி தலைவர்களுக்கு வரக்கூடாது. பிரதமருங்கிறது ஒரு பொதுவானது. இந்துக்கள் ஓட்டு, இஸ்லாமியர் ஓட்டு, கிறிஸ்தவர் ஓட்டுங்கிறது இல்லை. ஓட்டில் அது இருக்கா? நம்ம ஓட்டு போடுறோம், இந்து ஓட்டு அதில் விழுந்திருக்குன்னு இருக்கா, இஸ்லாமியர் ஓட்டு அதில் விழுந்துருன்னு இருக்கா, கிறிஸ்தவ ஓட்டுன்னு இருக்கா? ஓட்டுங்கிறது பொண்ணு, அது ஜனநாயக கடமை. ஒவ்வொரு குடிமக்களும் இங்கே பாருங்கள், சதவீதமெல்லாம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு. பிடிக்கலை மக்கள் ஓட்டு போட, யாரும் சரியில்லை. ஆனால் bjp சுத்தமாக கேவலமாக போயிட்டு இருக்கிறது. ரொம்ப எப்படி சொல்கிறது, எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். எல்லாம் டுபாக்கூருங்க அது இதுன்னு அரசியலில் கேவலமாக பேசுகிறாங்க. அத்தனையும் bjpக்கு பொருந்தும்.
மதத்தின் பேரில் தான் சில மதவாதிகள், மதன்ற திமிர் புட்சவாதிகள் நான் சொல்கிறது, மதத்தை மதம் பிடிச்சி பண்ணுறவங்க தான் இங்கேயும் அது மாதிரி மூடர்கள் இருக்கிறாங்க. வருமானத்தை வாங்கிட்டு அவங்க பெருகிக்கிட்டு போகிறவங்களை கண்டி கீழே இருக்கிறவங்க, ரோட்டில் இருக்கிறவங்க பற்றி அவங்களுக்கு எண்ணமே கிடையாது. முதலாளிங்களை முதலாளிங்களாக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும். அதுதான். இன்றைக்கி பத்து ரூபா, நேற்று பத்து ரூபா விற்ற பொருள் இன்றைக்கி இருபது ரூபா நூறுரூபான்னா பிளாட்ஃபார்மில் இருக்க ஊழியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த வியாபாரிங்கள்லாம் அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே.
பெரிய பெரிய அதானி இவனுங்கெல்லாம் பெரிய பெரிய இவனுங்கெல்லாம் அவன் அவனுங்க ப ம பணம் முதலைகளை வச்சுட்டு அவர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏழைகளுக்கு இறங்கி செய்யலையே. இப்போ பெட்ரோல் விலை குறையில, விலைவாசி எதுவுமே குறையில, பட்டதாரிகளுக்கு யாருக்கும் வேலை கொடுக்கல. என்ன கொடுத்துருக்கு? ஒன்றுமே கொடுக்கலையே. என்ன செஞ்சுருக்காரு? பெட்ரோல் விலை ஏறிட்டு இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
தெரியலம்மா, அதான் தெரியலம்மா. இஸ்லாமியரன் மட்டும் கிடையாது, கிறிஸ்டனுக்கும் சேர்த்து தான் பண்ணுறாங்க. அது உங்களுக்கே தெரியும்.
பண்ணக்கூடாதுமா, எல்லாருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அஞ்சு பேர்லாம் அஞ்சு பேர் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும். நீ சிறுபான்மையினர், நீ இந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ அந்த மதம், நான் இந்த மதம் அப்படின்னு இந்துத்துவா தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஓடுற. ராமர் கோயிலுக்கு வரப்படுறது அப்படியே நடந்துக்கிட்டேன். எல்லாரையும் உட்காந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணல பண்ணல. இஷ்டத்துக்கு ஒரு பார்லிமெண்ட் கட்டினேன். ஏற்கனவே இருக்கிற பார்லிமெண்ட் நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் தேவையில்லாத வீண் செலவுகள் தான், ஆடம்பரங்கள் தான் தவிர இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது தான்.